கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. சங்கீத புஸ்தகத்திலே 139ஆம் அதிகாரத்திலே 14வது வசனத்திலே, நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிப்பேன், உமது கிரியைகள் அதிசயமானவைகள், அது என் ஆத்துமாவுக்கு நன்றாய் தெரியும். நாமா உண்மையிலுமே நம்முடைய ஆத்மாவுக்கு நன்றாய் தெரியும். அவர் ஒவ்வொரு உறுப்புகளும் பாருங்களேன், அவருடைய செயல், அதோடைய செயல், ஹார்ட்டு துடிப்பு, ரத்த ஓட்டம், நம்மளுடைய பார்க்கிற பார்வை பசுமையானது, கலர் கலராக, இப்போ என்ன கலரோ அது நமக்கு தெரியுது. செடி பச்சை, பூ விதவிதமான என்ன கலராக இருந்தாலும், அது சிகப்பு, மஞ்சள், ரோஸு, என்ன கலராக இருந்தாலும் அது அப்படியே தெரியுது, பிளாக் அண்ட் ஒயிட்டாக தெரியல இல்லையா? அதே மாதிரி நம்ம தூங்கிட்டு இருந்தாலும் நம்மளோட ஹார்ட்டு துடிச்சிக்கிட்டு தான் இருக்குது, ரத்த ஓட்டம் அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டு தான் இருக்குது இல்லையா? எல்லாமே கர்ப்பப்பையில் ஒரு குழந்தை உண்டாகிறது எல்லாமே ரொம்ப அதிசயமாக ஆச்சரியமாக நம்ம பிரமிக்கத்தக்க நம்மளுடைய செயல், நம்மளோட உறுப்புகள் ஒவ்வொன்றும் செய்கிறத பார்க்கும்போது பிரமிக்கத்தக்க அதிசயமாய் நாம் உண்டாக்கப்பட்டு இருக்கிறோம் இல்லையா? ஒரு இடத்துல ஊனமுற்றவர்களாக சொல்லுவாங்க, எங்களை அப்படி ஆண்டவர் உருவாக்கலையே, நாங்கள் எப்படி அந்த அவரை துதிப்போம், உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிப்பேன்னு சொல்கிறது மாதிரி நாங்கள் எப்படி துதிக்க முடியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்படி நினைக்காதீங்க. நம்ம இந்த உறுப்புலேயும் சிலவங்க அழகாக மெசேஜ் சொல்கிறாங்க. ஊனமுற்றவர்கள் அந்த வண்டியில் போய் மெசேஜ் சொல்கிறாங்க. குருடர்கள் தேவனை துதித்து பாடுறாங்க. கை இல்லாதவங்க காலில் எழுதுகிறாங்க. ஸோ இவங்க அந்த இதுலேயும் ஆண்டவரை அதிகமாக துதிக்கிறதை நான் பார்க்கிறேன். ஆண்டவருடைய வேலை செய்கிறதை நான் பார்க்கிறேன். எனக்கு அன்பானவர்களே, இவர் மோசே கூட தொக்குவாய் தான், அதை ஆண்டவர் சரி பண்ணலை. அதிலே தான் ஆண்டவர் ஆரோனை கொடுக்குறார், அவனுக்கு பதிலாக வாயாக கொடுக்குறாரு. அதே மாதிரி பவுலடியார், அவர் ஒரு குள்ளமாக இருக்குது, எனக்கு ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா என் கிருபை உனக்கு போதும்னு சொல்கிறார், அதை சரி பண்ணலை. இப்படி நிறைய விஷயங்கள். இயேசுடைய சீசரில் சின்ன யாக்கோபுன்னு பார்த்திங்கன்னா அவரும் கொஞ்சம் தாங்கி நடப்பார். அப்போ ஆண்டவர்கிட்ட வந்து நான் எப்படி மற்றவங்களை சுகமாக்க முடியும்னும் போது, நீ இதுலேயே செய்ய, இதுலேயே என்னுடைய நாமத்தை மகிமைப்படுத்து, எல்லாருக்கும் எல்லாமே இருந்து அவங்க செய்கிறத காட்டிலும் நீ இப்படியே செய்கிறது ரொம்ப ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறதா இருக்கும் அப்படின்னு சொல்கிறது எனக்கு அந்த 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 இதில் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ நம்ம வந்து எல்லாமே நல்லா இருந்து நம்ம செய்கிறோம் இல்லையா? ஆனால் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு உப்புகள் இல்லாமல் ஆண்டவரை மகிமைப்படுத்துறதை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அதே மாதிரி லாசரு ஐஸ்வர்வான் கதையை எடுத்தால் கூட ஐஸ்வர்வான் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் லாசரு ஒன்றுமே இல்லை, வீடு இல்லை, சாப்பாடு இல்லை. அவன் வந்து நாயோட நாயாக அவன் அந்த குப்பையில் இருக்கிறத சாப்பிட்றான். ஆனாலும் ஆண்டவரை அவன் தூசிக்கலை. இப்படி என்னை படைச்சிட்டிங்களே அப்படின்னு அவன் ஆண்டவரை ஒரு கேள்வியும் கேட்கல. அந்த இதுலேயும் அவன் உண்மையாக தான் இருக்க. போய் ஐஸ்வர்வான் வீட்டில் திருடுறதோ எதுவுமே நம்ம இது பண்ணல, கேள்விப்படலை இல்லையா? அந்த இதுலேயும் அவன் உண்மையாக பரிசுத்தமாக இருந்திருக்கான். நம்மளுடைய வாழ்க்கையில் நாம் அதிசயத்தக்கமாய் உண்டாக்கப்பட்டிருக்கும் ஆண்டவரை நாம் துதிக்க வேண்டும். அவருக்கு என்று நாம் எதாவது செய்யணும். ஆண்டவர் நமக்காக உயிரை கொடுத்திருக்கிறார், நம்மளை தெரிந்து கொண்டார், நம்மளை அதிசயமாய் உண்டாக்கப்பட்டிருக்கிறார். நம்மளுடைய ஒவ்வொரு சாட்சிகளுமே ரொம்ப அழகாக இருக்கும். நாம் ஆண்டவரை இந்த இதில் நாம் இவ்வளவாய் துதிக்கணும் இல்லையா? நீங்கள் ஆண்டவரை துதிங்கள், கர்த்தர் நல்லவர் என்பதை உங்களுக்கு சொல்லுகிறேன். நன்றி.